இந்த சிக்கல் சிங்காரவேலர் கோயிலை நாம் ஒரு முருகர் கோயில்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது சிவபெருமானோட கோயில். சிவபெருமான் தாயாரோட சேர்ந்து முருகரும் அங்கே இருக்காரு. இந்த கோயிலில் சிவபெருமானுக்கு நவநீதீஸ்வரர்னு பெயர். நவநீதம்னா வெண்ணெய் குறிக்கும். தமிழ்ல வெண்ணெய் பிரான்ட்டு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல மல்லிகை வனத்துல இருந்த கோயில் தான் இது. வசிஷ்ட மகரிஷி ஒரு வாட்டி மல்லிகைப்பூ பறிச்சுட்டு சிவபூஜை செய்ய வரும்போது அவருக்கு ஒரு பால் குளம் தெரியுது. அது எப்படி பாலால ஒரு குளம் இருக்க முடியும்ட்டு வசிஷ்ட மகரிஷி தன்னோட ஞான திருஷ்டி மூலமா பார்க்கும்போது கைலாயத்துல காமதேனு பசுவை சோதிக்க நினைச்ச சிவபெருமான் அந்த பசுவுக்கு பஞ்சகாலத்தை உருவாக்குறாரு. ரொம்ப நாள் பசியில வாடிய அந்த காமதேனு பசியோட கொடுமை தாங்க முடியாம அங்க இறந்து கிடந்த வேற ஒரு உயிரினத்தோட மாமிசத்தை சாப்பிடுது. அதை பார்த்த சிவன் உடனே சாபம் விடுறாரு. காமதேனுவோட புனிதத்தை சோதிக்கவே பஞ்சகாலத்தை ஏற்படுத்தினதாகவும், ஆனா அதுல இருந்து தவறினதால உனக்கு மாமிசம் சாப்பிடுற புலியோட தலையையும் பசுவோட உடம்பு தான் இனிமே இருக்கும்ட்டு சாபம் விடுறாரு. காமதேனு உடனே சிவன் கிட்டேயே சாப விமோச்சனம் கேட்க சிவனும் பூலோகத்துல மல்லிகை வனத்துல இருந்த இந்த கோயில்ல என்னை நோக்கி தவம் இருந்தா இந்த சாபத்துல இருந்து விடிவு கிடைக்கும்ட்டு சொல்றாரு. அப்படியே சிவன் சிந்தனையிலேயே அந்த காமதேனு பசுவும் இங்க தவம் இருக்க சாபமும் நீங்குது. காமதேனு பசுவும் தன்னோட சுயரூபத்துக்கு திரும்பி வருது. அப்படி சுயரூபம் வந்த காமதேனு பசுக்கு சந்தோஷத்துல பால் தானா வருது. அந்த பால் ஒரு குளமா தேங்கி நிக்குது. அதை தான் வசிஷ்ட மகரிஷி தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அந்த குளத்துல இருக்கிற பாலையும் வெண்ணையா மாத்தி எடுக்கிறாரு. பால்ல இருந்து எடுத்த வெண்ணையை வச்சு ஒரு சிவலிங்கத்தை உருவாக்குறாரு. அந்த லிங்கத்தை வச்சு பூஜையும் பண்றாரு. பூஜை முடிஞ்சதும் லிங்கத்தை எடுக்க முயற்சிக்கும் போது லிங்கம் வரல, பூமிக்கு அடியில சிக்கிக்கிச்சு. அதனால இந்த இடத்துக்கு சிக்கல்னு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க.